புரூஸ்லி அப்படிங்கிறது வெறும் பேர் மட்டும் இல்லை, 80s மற்றும் 90s kids பல பேரோட ரோல் மாடல்னு தான் சொல்லணும். அந்த காலகட்டத்தில் உலக இளைஞர்கள் பல பேரோட பிராண்டே இவர் தான். இவர் 20ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த அதிக செல்வாக்கு மிக்க தற்காப்பு கலை வல்லுநர்களில் ஒருவர். அவர் தனது திரைப்படங்கள் மூலம் மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கை முறையின் மூலமாகவும் பலரது கவனத்தை ஈர்த்தார். புரூஸ்லியின் வாழ்க்கை பயணம் நம் அனைவருக்கும் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. அவரது வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய 6 முக்கியமான பாடங்களை இந்த பதிவில் காண்போம். முதலாவது, கடின உழைப்பின் முக்கியத்துவம். புரூஸ்லி தனது வெற்றியை தன் கடின உழைப்பின் மூலமாகவே பெற்றார். அவர் தினமும் பல மணி நேரம் பயிற்சி செய்வார். அவரது கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தான் அவரை சிறந்த நபராக மாற்றியது. நாம் எதை அடைய விரும்பினாலும் அதற்காக கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை அவரது வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. 2, தன்னம்பிக்கை. புரூஸ்லி தனது திறமைகளை ஆழமாக நம்பினார். அவர் தன்னால் எதுவும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். தன்னம்பிக்கை என்பது வெற்றியின் முக்கியமான காரணி என்பதை புரிந்து கொண்டு நம்மை நாம் நம்பினால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். 3, தொடர்கற்றல். புரூஸ்லி தன் வாழ்நாள் முழுவதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருந்தார். அவர் பல்வேறு தற்காப்பு கலைகளை கற்றுக்கொண்டார். மேலும் பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருந்தார். நாம் எதையும் எந்த வயதிலும் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு சான்றாக அவர் திகழ்ந்தார். நான்காவது, உடல் மற்றும் மன ஆரோக்கியம். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மிகவும் முக்கியம் என புரூஸ்லி கருதினார். தன் உடலையும் மனதையும் வலுப்படுத்த ஆரோக்கியமான உணவுகளை உண்டார். தியானம் செய்தார். பல மணி நேரம் உடற்பயிற்சி செய்து வந்தார். நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இரண்டுமே ஒன்றோடொன்று இணைந்தவை. இதில் ஒன்று இல்லாமல் மற்றொன்று சிறப்பாக வைத்திருப்பது சாத்தியமில்லாதது. ஐந்தாவது, தன்னடக்கம். புரூஸ்லி தனது கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டார். அவர் எந்த சூழ்நிலையிலும் தன்னடக்கத்தை கடைபிடித்து வந்தார். தன்னடக்கம் என்பது வெற்றியின் மற்றொரு முக்கியமான காரணி. நாம் நம்மை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் நாம் வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்ய முடியும். ஆறாவது, வாழ்க்கையை முழுமையாக வாழ்வது. புரூஸ்லி அவரது வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தார். தனது கனவுகளை நிறைவேற்றிக் கொண்டு வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்தார். நாமும் அவரை போலவே வாழ்க்கையில் பிடித்த விஷயங்களை செய்து கொண்டு அதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். புரூஸ்லியின் வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. அவரது கடின உழைப்பு, தன்னம்பிக்கை போன்ற விஷயங்கள் நாம் நம் வாழ்க்கையில் கட்டாயம் பின்பற்ற வேண்டியவை. அவரது வாழ்க்கையிலிருந்து நாம் பலவற்றை கற்றுக்கொண்டு நாம் நம் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வேகர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.